Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்று. அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், ஆனந்த களிப்பு, நித்திய மகிழ்ச்சி, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பல்வேறு சூழ்நிலைகள் நம்மை வந்து அலைக்கழிக்கலாம். ஒருவேளை துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் நம் வாழ்விலே வந்து நம்மை இன்னும் நோகடிக்கலாம். ஆனாலும் கூட கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றி அவர் ஆனந்த களிப்போடு உங்கள் வாழ்வை தொடர்ந்து ஜீவிக்க செய்வார். ஆம், ஒருவேளை துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் சூழ்ந்த நேரங்களிலெல்லாம் அவரது வார்த்தையே நமக்கு ஆறுதலாக காணப்படுகின்றது. இந்த நாளிலே சியோனுக்கு திரும்பி வருகின்ற ஒவ்வொருவர் மீதும் அவருடைய அவர்களுடைய தலையின் மீதும் நித்திய மகிழ்ச்சி காணப்படும். அது மட்டுமல்ல, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து ஆறுதல் படுத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே இன்பங்கள், துன்பங்கள், சந்தோஷம் மற்றும் துக்கம் போன்ற காரியங்கள் மாறி மாறி வரும் பொழுது நாம் ஒரே நிலையில் இருந்து கர்த்தரை இறுக பிடித்து கொள்வோம். அப்பொழுது இப்படிப்பட்ட துயரமான துக்கமான சூழ்நிலைகளை நாம் கடந்து வர கர்த்தர் நமக்கு பலன் தருவார். அது மட்டுமல்ல, அவர் நம்முடைய துக்கங்களை மாற்றி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன கர்த்தர் அப்படியாகவே நம்மை மகிழ்ச்சியினாலே இடைக்கட்டி ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, உம்மாலே மீட்கப்பட்டவர்கள் திரும்பி சீயோனுக்கு வரும் பொழுது அவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அது மட்டுமல்ல, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று சொன்னதற்காக நன்றி கர்த்தாவே. சிலுவையிலே உமது ஜீவனை ஈந்து எங்களை கர்த்தாவே நீர் பாவங்களற கழுவி சுத்திகரித்து ரட்சித்து மூன்றாம் நாள் மரித்து உயிர்த்தெழுந்து ஜீவனுள்ள தேவனாய் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக நன்றி அப்பா. எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.